திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தின் இளைஞர் அணி சார்பில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தின் இளைஞர் அணி சார்பில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் களமருதூர் அண்ணா திடலில் திருநாவலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் KV Murugan, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண்ராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேதுபதி வரவேற்புரை ஆற்றினார். இளைஞரணி துணை அமைப்பாளர் சுரேஷ் செந்தூர் பாண்டியன், திலகராஜ், சசிகுமார் மருதவேல், மாவட்ட பொருளாளர் வீரபாண்டியன், மாவட்ட கவுன்சிலர் சுந்தரமூர்த்தி, அவை தலைவர் சக்திவேல், ஒன்றிய பொருளாளர் ஐயப்பன், மாவட்ட பிரதிநிதிகள் ஜெகதீசன், மணிகண்டன், ஒன்றிய துணை செயலாளர்கள் வீரப்பன், அம்மாசி, பழனி அம்மாள், அன்பரசு முன்னிலையில் வகித்தனர். இதில் தலைமை கழக பேச்சாளர்கள் குடியாத்தம் புவியரசி, ரோஜா நான்காண்டு சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். இதில் ஊராட்சி கழக நிர்வாகிகள் கண்ணாயிரம், நசருல்லா, கோவிந்தன், ஐயனார், சங்கர், கார்த்திகேயன், கண்ணன், ஜெகர்தீன், மீரா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய கவுன்சிலர் வெங்கடேசன் நன்றியுரையாற்றினார்.